வணக்கம். நான் வந்து பஜனை ரூமை பற்றி நேற்றுக்கு பேசிட்டு இருந்தேன். நான் அங்கே தான் உட்காந்துருப்பேன். ஒருத்தர் வந்தார். அவர் ஏன்னு வச்சுப்போம், அவர் பேர் ஏ. அவர் வந்தார். அவர் வந்து அதில் பாதாளத்தில் இருக்கார். பெரும் கடன் வேறு. நான் நிறைய பேர் அவரை துரத்தின்னு இருக்கா. அவர் உயிருக்கே ஆபத்து வரக்கூடிய நிலைமையில இருக்கார். மாமா அவர் அவருடைய இதெல்லாம் கேட்டு என்னைய உட்கார சொல்லுறார். எப்போ யார் வந்தாலும் அதை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். மாமா எழுந்திருந்து போய் ஒரு அந்த செவரில் அலமாரிலேருந்து ஒரு புக் எடுத்தார், ஆங்கில புத்தகம். அதை எடுத்து அவர்கிட்ட கொடுத்தார். இந்த புத்தகத்தை நீர் படிச்சிருக்கீரான்னார். அவர் புரட்டி பார்த்துட்டு படிக்கவே இல்லை மாமா. இதை படிச்சுட்டு நீங்கள் நாளைக்கு நாளை மறுநாள் வாங்க அப்படின்னு சொன்னார். இவர் கொஞ்சம் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிட்டார். அவர் என் பக்கத்தில் உட்காந்துருந்தவர் அவர் என்கிட்ட சொல்லவே செஞ்சார். நான் ஏதாவது இங்கே நிவர்த்தி கிடைக்கும்னு வந்தேன், ஏன்னா புக்கு படிக்க சொல்கிறாரு இவர் அப்படின்னு முணுமுணுத்தார். அவர் கிளம்பி போயிட்டார். அது என்ன புக்குன்னாக்கா, நயாகரா ஃபால்ஸில் ஒருத்தன் விழுந்துடுறான். அங்கே அங்கே விழுந்த பிறகு பிழைக்கிறது ரொம்ப அரிது. அப்படி பொழைச்சி வந்தவர்களில் ஒருத்தன் அவன். அவன் பேர் ஞாபகம் இல்லை எனக்கு, ஜாக்சனோ ஏதோ சொல்லுவோம் அப்படின்னு ஞாபகம் எனக்கு தெரியலை, ரொம்ப வருஷங்களாச்சு இது. மாமா என்ன சொல்ல வர்றாருன்னா அவர்கிட்ட, அப்படிப்பட்டவனே பொழைச்சாச்சு, நீர் என்ன இது, நீர் என்ன எங்கே கடந்தாலும் உங்களை நீங்கள் திரும்பி மேலே வந்துடலாம்ங்கிற அர்த்தத்தில் தான் அதை சொல்கிறார் இவர். அன்னைக்கு இப்போ இன்னைக்கு அவர் சந்தோஷமாக சௌக்கியமாக இருக்கார். இங்கே யோசிச்சு பார்க்கணும். இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தர். ஒரு இன்னொருத்தர் நான் தான் எங்கிட்ட வந்து சொல்கிறான். அவர் பெரிய வைணிகர், அவர் வீணை வாசிக்கிறவர், வித்வான். அவருடைய பையன் நாற்பது வயசு, அவன் திடீர்னு வீட்டை விட்டு ஓடி போயிட்டான். இப்போ எங்கிட்ட வந்து சொன்னார். நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம். இப்போ நீங்கள் வரும்போது அவனுடைய ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துன்னு வாங்கன்னார். இன்னும் சொன்னேன். வழக்கம் போல் நான் மாமாட்ட அழைச்சின்னு போனேன்னா, மாமா வந்து படம் எதாவது இருக்கான்னு கேட்டார். அந்த படத்தை காமிச்சார். அது ஒரு குரூப் ஃபோட்டோ. அதில் வந்து பின்னால் மூணாவது நிற்கிறானே அவன் தான் என் பையன்னார் அவர். அதில் அவன் பேண்ட்ஸ் போட்டுண்டு சட்டை போட்டுன்னு நின்றுட்டு இருக்கான். அவன் வீட்டை விட்டு புறப்படும் போது அவன் வந்து ஒரு வெள்ளை சட்டையும் ஒரு வெள்ளை வேஷ்டியும் தான் கட்டின்னு போனானா. ஆமாங்க. ம் அவன் இப்போது மந்திராலயத்தில் இருக்கான்.
நான் மந்திராலயத்துக்கு கிளம்பட்டுமா இப்போன்னார். நீர் இப்போ மந்திராலயத்துக்கு கிளம்பி எப்போ போய் சேருவீர்? நாளை காலையில் போயிடுவேன், ட்ரெயினில் போனேன்னா. நாளை காலையில் அவன் அங்கே உட்காந்துருப்பான்னு உனக்கு எப்படி தெரியும்? நான் சொன்னேன்னா உங்கள்கிட்ட சொல்லலையே. அங்கெல்லாம் போய் பிரயோஜனம் இல்லை. அவன் அதுக்குள்ளே அவன் திடீர்னு மனசை மாற்றின்னு திருப்பதிக்கு போயிட்டான்னா உங்களுக்கு எப்படி தெரியும்? அவன் மனுஷன் மனசு அது எப்போ வேணால் மாறும். நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நீங்கள் வெள்ளிக்கிழமை காத்தால வாங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னார். வெள்ளிக்கிழமை காத்தால் நான் போய் நான் வழக்கம் போல் போனேன். இவர் வந்தாருங்க ஒரு பதினோரு மணி வாக்கில். பையன் இன்னைக்கு காலையில் வீட்டுக்கு வந்துட்டான் அப்படின்னார். அந்த பையன்கிட்ட நான் கேட்டேன், எப்படிப்பா நீ வீட்டுக்கு வந்தேன்னு. நான் உங்களை பார்த்துன்னு இருந்த நேரத்தில் ஒரு பெரியவர் வந்து மந்திராலயத்தில் இவன் பக்கத்தில் வந்து, இதை பாருப்பா, மந்திராலய மகாத்மா உங்கள்கிட்ட சொல்ல சொன்னார், இந்த மாதிரி நீர் வந்து முதல்ல நீ ஊருக்கு போ, அப்பா அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காங்க, அம்மாவை வருத்தப்படுத்தக்கூடாது நீ, அதனால் நீ புறப்பட்டு ஊருக்கு போன்னு சொன்னார். அதுதான் மாமா. அந்த பாட்டு ஒருத்தர் பாடுவார் என்ன, அவர் அவர் கண்ணதாசன் பாட்டெல்லாம். அந்த மாதிரி இன்னைக்கு ஒருத்தர் வந்து ஒரு பாடுற பாடுறது சொல்கிறேன். பிகேஎஸ்ன்னு பேர், ரொம்ப ரொம்ப நல்லா பாடுவார் அவர். அவர் பாடுற ஒரு பாட்டை நாம் இன்னைக்கு கேட்கலாம். வணக்கம்.